வணக்கம் நண்பர்களே, நம் கலாச்சாரத்தில் மாபெரும் சிறப்பு வாய்ந்த ஒரு தெய்வீக ரகசியத்தை நாம் இன்று காண இருக்கிறோம். நாம் கோமாதாவை வணங்குகிறோம், அது அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஏன் அவரை நாம் முன்புறத்தை விட பின்புறத்தில் அதிக பக்தி செலுத்தி வணங்குகிறோம் தெரியுமா? அது செல்வத்தின் ரகசியம். இந்த காணொளியை ஒரு வினாடி கூட தாண்டாமல் முழுமையாக பார்த்தால் மட்டுமே அதன் முழுமையான தெய்வீக காரணத்தை நீங்கள் உணர முடியும். வாருங்கள், ரகசியத்தை அறிவோம். சிருஷ்டியின் நாயகரான பிரம்மாதேவரால் படைக்கப்பட்ட முதல் உயிர்களில் கோமாதாவும் ஒருவராவார். இந்த புண்ணியமானவரின் திருமேனியில் முப்பத்தி மூன்று கோடி தேவர்களும் பதினான்கு லோகங்களும் வாசம் செய்வதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மும்மூர்த்திகள், அஷ்டதிக்கு பாலகர்கள் என எல்லா தெய்வ சக்திகளும் கோமாதாவின் ஒவ்வொரு அங்கத்திலும் வீற்றிருக்கிறார்கள். இந்த உலகத்திலுள்ள அத்தனை தெய்வங்களின் ஆசியையும் ஒரே இடத்தில் பெறக்கூடிய மகத்தான வரம் கோமாதா வழிபாட்டில் மட்டுமே உள்ளது. இப்படிப்பட்ட அற்புத திருமேனியில் அனைத்து தேவர்களும் தங்கள் இடத்தை உறுதியாக பெற்றிருந்தனர். அந்த நேரம் பார்த்து புனித நதியான கங்காதேவியும் செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமி தாயாரும் அங்கு வந்து சேர்ந்தனர். துரதிருஷ்டவசமாக அவர்கள் வருவதற்கு தாமதமானதால் கோமாதாவின் உடலில் எந்த ஒரு இடமும் காலியாக இல்லை. கங்காதேவியும் மகாலட்சுமி தாயாரும் மிகுந்த வருத்தத்துடன் நின்றனர். அவர்களின் பக்தி உணர்வைக் கண்ட கோமாதா கருணை கொண்டவராக, தாயார்களே, நீங்கள் வருந்த வேண்டாம். என்னுடைய பின்புறத்தில் உள்ள இந்த பாகம் மட்டுமே இன்னும் காலியாக உள்ளது. நீங்கள் இருவரும் விரும்பி ஏற்றுக்கொண்டால் இங்கு குடியேறி அருள் பாலிக்கலாம் என்று பணிவுடன் சொன்னார். அவர்களின் மேலான அன்பையும் தன்னுடைய உடலை முழுவதும் பகிர்ந்து கொள்ளும் தியாகத்தையும் கண்டு கங்காதேவியும் மகாலட்சுமியும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த புனிதமான பின்புற இடத்தை பக்தியுடன் ஏற்றுக்கொண்டனர். ஆகையால்தான் நண்பர்களே, கோமாதாவின் முன்பகுதியில் உள்ள தெய்வங்களை நாம் முகத்தை பார்த்து வணங்குவதுடன் செல்வம் மற்றும் புனிதம் நிறைந்த மகாலட்சுமி மற்றும் கங்காதேவி வாசம் செய்யும் பின்புறத்தையும் பணிவுடன் தொட்டு கண்களில் ஒற்றிக்கொள்கிறோம். அதனால்தான் கோமியமும் கோமயமான சாணமும் மிகுந்த புனிதத்துவம் உடையதாக போற்றப்படுகிறது. செல்வத்தின் தாயாரான மகாலட்சுமி தேவி வாசம் செய்யும் இந்த பின்புறத்தை நாம் வணங்குவதால் நம் இல்லத்தில் ஐஸ்வர்யம் பெருகும், துன்பங்கள் நீங்கும். இந்த மகத்தான ரகசியம் நம் முன்னோர்களின் ஞானத்தை நமக்கு உணர்த்துகிறது. இதுபோல் மேலும் பல தெய்வீக உண்மைகளை அறிய நீங்கள் ஆவலாக இருந்தால் தவறாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த காணொளியில் பசுவின் ஒரு கொம்பில் இந்த ஒரு பொருளை வைத்தால் உங்கள் வீட்டில் செல்வம் பொங்குமா என்ற தலைப்பில் ஒரு ஆச்சரியமான ரகசியத்தை விவரிக்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.